ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேங்க்கில் நீங்கள் புதுசாக account open பண்ணாலோ அல்லது KYC update பண்ணாலோ இந்த video KYC அப்படின்றத எல்லாரும் கட்டாயம் செஞ்சாகணுமா அல்லது தேவையில்லையா? உண்மையிலேயே இது யாருக்கு கட்டாயம்? RBI தரப்பில் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க? இந்த video KYC யை நீங்கள் எப்படி முறையாக செய்யறது? இந்த எல்லா தகவலையும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி ஆகணும். என்ன அப்படின்னா, இப்போ இந்த video KYC அப்படின்றது பேங்க்குக்கு நேரில் போக முடியாதவங்க, உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா வயசானவங்க, உடம்புக்கு முடியாதவங்க, சொந்த வேலை காரணமாக பேங்க்குக்கு வர முடியாதவங்க, வெளியூர் அல்லது வெளிநாட்டில் தங்கி இருக்கிறாங்க பாருங்க, அவங்க இவங்களுக்கு தான் இந்த video KYC அப்படின்றது கட்டாயம். நீங்கள் பேங்க்குக்கு நேரில் போகிறீங்க அப்படின்னா இது தேவை கிடையாது. ஏன்னா அந்த வங்கி அதிகாரி உங்களை நேரில் பார்க்குறாரு, உங்ககிட்ட பேசுகிறாரு, நீங்கள் கொடுக்குற ஆதாரு, பேனு இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா update பண்ணிடுறாங்க. இதை விட நம்பகமான ஆதாரம் வேறு எதுவுமே கிடையாது. அதனால இங்கே video KYC அப்படின்றதுக்கு அவசியமே இல்லை. இதையே தான் ரிசர்வ் பேங்க்கும் வலியுறுத்துறாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா, பேங்க்குக்கு நீங்கள் நேரில் போனீங்கன்னா இது தேவையில்லை. போக முடியாதவங்களுக்கு இந்த video KYC அப்படின்றது ஒரு எக்ஸ்ட்ரா ஆப்ஷன் மட்டுமே. சரி, இப்போ இந்த KYC யை எதுக்காக நம்மளை update பண்ண சொல்லி சொல்கிறாங்க? உங்கள் bank அக்கௌண்ட்டை நீங்கள் ஏற்கனவே ஆதார் ப்ளஸ் பேனோட லிங்க் பண்ணி வச்சுருப்பீங்க. இப்போ அதில் உள்ள விவரப்படி உங்களுடைய பேர், address, date of birth, phone number இந்த மாதிரி எல்லா தகவலும் சரியாக இருக்குதா? உண்மையிலே நீங்கள் தான் அந்த அக்கௌண்ட்டை பயன்படுத்திக்கிட்டு வர்றீங்களா, இல்லை விதிமுறைகளுக்கு மாறா அதில் ஏதாவது டிரான்சாக்ஷன் நடந்திருக்குதா அப்படின்றத சரி பார்க்கறதுக்காக தான் இந்த KYC அப்டேட்டை கட்டாயம் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. சரி, இப்போ பேங்க்கு இதை எப்போ நம்மளை கட்டாயம் பண்ண சொல்லி சொல்லும்? பேங்க்கு கிட்ட இருந்து முறையாக மெசேஜ் வரும், அதுக்கப்புறம் தான் இதை நீங்கள் கட்டாயம் update பண்ணணும். இப்போ லோ ரிஸ்க் account வச்சுருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே bank மெசேஜ் அனுப்பிச்சிருச்சு, இருந்தும் இன்னும் நிறையா பேர் பண்ணாமையே வச்சுருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு bank தரப்பில் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. வர ஜூன் மாதம் முப்பதாம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளே இன்னும் யாராம update பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா இதை கட்டாயம் update பண்ணிடுங்க. இந்த KYC update பண்ணுறதுக்கு உங்களால் பேங்க்குக்கு நேரில் போக முடியல, வீடியோ மூலியமாக தான் இதை update பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இதுக்கு அந்த பேங்க்கினுடைய அஃபீஷியல் வெப்சைட்டு அல்லது மொபைல் ஆப்பு இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இதில் உங்களுக்கு எந்த டைமு எந்த தேதி ஃபிட் ஆகும் அப்படின்றத பார்த்து அதை நீங்களே செலக்ட் பண்ணலாம். அந்த தேதி அந்த டைமில் உங்கள் வங்கி அதிகாரி வீடியோ மூலியமாக உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. அந்த டைமில் ஜியோ டேகிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆப்ஷனை நீங்கள் எனேபிளில் வைக்கணும். இது எதுக்காகனா நீங்கள் எந்த லொக்கேஷனில் இருக்கிறீங்க அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக. நீங்கள் இந்தியாவில் தான் இருக்கிறீங்களா இல்லை வெளிநாட்டில் இருக்கீங்களா அப்படின்றத அவங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக இதை கேட்குறாங்க. அதனால் எனேபிளில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாம் லைவில் அவங்க கிட்ட காமிக்கலாம். எல்லா verification உம் முடிஞ்சதுக்கப்புறம் kyc கம்ப்ளீட் ஆகும். இதுதான் இதனுடைய ப்ராசஸ். இந்த இடத்துல நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். அதாவது வெப்சைட் வழியாக உங்களுக்கான டைமையும் தேதியும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்போது அந்த டைமு அந்த தேதியில் அந்த bank சார்பாக உங்களுக்கு ஒரு லிங்க் அனுப்புவாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி தான் இந்த video KYC யை நீங்கள் கம்ப்ளீட் பண்ண முடியும். அப்படி கிளிக் பண்ணும்போது அது உண்மையிலேயே பேங்க்கினுடைய அஃபிஷியல் லிங்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஏன்னா தவறான ஒரு லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிடக்கூடாது, அதுக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். video பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.